சென்னையில் திமுக எழுபத்தைந்து அறிவு திருவிழாவின் ஒரு பகுதியாக காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நூல் வெளியீடு கருத்தரங்க நிறைவு விழாவில் இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், எமர்ஜென்சி காலத்தில் மாநில கட்சிகளை எல்லாம் ஒன்றிய அரசு தடை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். உடனே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தார்கள் தெரியுமா? கட்சியின் பெயரை மாற்றிக்கொண்டார்கள். ஏதோ உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் கிளைகள் இருக்கிற மாதிரி கட்சியின் பெயரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் கட்சியின் பெயரை மாற்றிவிட்டார்கள். இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆனால் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், வாழ்ந்தாலும் கழகத்தோடு வாழ்வோம், வீழ்ந்தாலும் கழகத்தோடு வீழ்வோம் என்று சொல்லி எங்கள் இயக்கத்தின் பெயர் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்றும் என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்றும் நின்றவர் நம் கலைஞர் அவர்கள். அதை மாற்ற பேச்சுக்கு இடமில்லை என்று சொன்னார்கள். கலைஞர் காட்டிய அந்த உறுதியோடு தான் இன்றைக்கு நம் தலைவர் நம் இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம எல்லாம் கொள்கைதான் வழிநடத்துகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பயம்தான் வழிநடத்துகிறது. இப்போது நாம் அதிமுகவின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடுகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அறிவு திருவிழா என்று பெயர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் அறிவு திருவிழாவெல்லாம் நடத்த முடியாது. வேண்டுமென்றால் அடிமை திருவிழா என்று ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம். அந்த அளவுக்கு கடைந்தெடுத்து அடிமையாக்கி இருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுகவின் ஓனர் பாசிச பாஜகவால் நேரடியாக தமிழ்நாட்டுக்குள் கால் எடுத்து வைக்க முடியவில்லை. அதனால்தான் வேறு வேஷத்தை போட்டுக்கொண்டு வருகிறார்கள். அதிமுக என்கிற போர்வையை போர்த்தி கொண்டு வருகிறார்கள். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பார்க்கும்போது இரண்டு விஷயம்தான் எனக்கு ஞாபகம் வரும். ஒன்று கார், இன்னொன்று கார். ஒரு கட்சியின் தலைவர் இன்னொரு கட்சி தலைவரை பார்ப்பதற்கு யாராவது நான்கு கார் மாறி செல்வார்களா? அதே போல் ஜெயலலிதா அம்மா இருந்தவரை அவரின் கால், அந்த அம்மா இருந்த பிறகு அந்த அம்மாவின் உடன் பிறவா சகோதரி சசிகலா அம்மாவின் கால், அந்த அம்மையார் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு சென்றவுடன் டிடிவி தினகரன் கால், அதற்கு பிறகு டெல்லிக்கு சென்று Modi அமித்ஷாவின் கால்கள், இப்போது ஜெ தீபா அவர்களின் கால். இப்போது அந்த கால்கள் பற்றவில்லை என்றும் புதிய கால்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அதிமுக தொண்டர்களை பார்க்கும்போது நமக்கெல்லாம் பாவமாக தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தொண்டர்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார். சில நாட்களுக்கு முன்பு ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம் கூட்டணிக்கு வரப்போகிறது என்று சொன்னார். அதிமுக பிரச்சார கூட்டத்தில் இன்னொரு கட்சியின் கொடியை அவர்களை பிடித்து ஆட்டிக்கொண்டு பார்த்தீர்களா, கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று குரலி வித்தை காட்டினார். தேர்வுக்கு படிக்காமல் வந்த மாணவன் விடைத்தாளில் பிள்ளையார் சுழி மட்டும் போட்டு உட்கார்ந்திருக்கிற மாதிரி ஆச்சு. இப்போது எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை. படிக்காதவர்கள் ஒரே ஒரு பிள்ளையார் சுழிதான் போடுவார்கள். ஒன்றும் எழுதாமல் எல்லாவற்றையும் மேலே இருப்பவன் பார்த்துக் கொள்வான் என்று விட்டு விடுவார்கள். அந்த நிலைமையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.